நேர்த்தியாகவும் நேர்மையாகவும் வாழக்கூடிய கன்னிராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த கிரக நிலவரம் எதை மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது, கிரகத்திலிருந்து என்னென்ன பலன்கள் எந்தெந்த கிரகத்திலிருந்து கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. கடந்த காலங்களில் நிறைய கஷ்டம், உடல் ரீதியான பிரச்சனை, பொருள் விரயம் என்னென்னவோ பண்ணிட்டேச்சு, எல்லாம் கஷ்டம்தான், எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டிங்க. ஆனால் அதிலையும் நீங்கள் தைரியமாகத்தானே நடை போட்டுட்டு வரீங்க இன்னை வரைக்கும். இதுதாங்க உங்களுக்கான வெற்றி. மனசு அந்த அளவுக்கு கஷ்டப்படும், வலிக்கும், ரொம்ப பாரமாக இருக்கும், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கும். இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் இப்படித்தான் செயல்படணும், இது இப்படித்தான் அப்படின்னு நினச்சி நீங்கள் இன்னைய வரைக்கும் நடப்பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா வாழ்க்கையில். இது உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக இருந்துச்சுங்க. சரியான அமைப்பில் இருந்தும் நீங்கள் எந்த இடத்துல ஏமாந்துருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உறவுகள், நண்பர்கள் இவர்கள்லாம் வந்து தேவையில்லாமல் உங்கள் கூட இருக்கிறவங்க தான் உங்களுக்கு, வேற யாருமே கிடையாது. அலுவலகத்தில் பணிபுரியும் போது பக்கத்தில் இருக்கிறவங்க, வீட்டில் இருந்தால் குடும்பத்தில், பக்கத்தில் நண்பர்கள் எல்லாமே ஒரு மாதிரி உங்களுக்கு சூழ்ச்சி வலையை பின்னி நிறைய இடத்துல மாட்டிக்கிட்டீங்க. கன்னிராசிக்காரர்கள் எல்லாத்தையும் எளிமையாக நம்புவாங்க, எல்லார்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகுவாங்க, நல்ல குணமுடையவர்கள், கண்ணியமானவர்கள். எந்த கருத்துக்கும் மாற்று கருத்தே சொல்ல மாட்டாங்க. யார் எது சொன்னாலும் அப்படிங்களா, சரிதாங்க, சரியாதாங்க இருக்குன்றுவாங்க. இதுதான் இவங்களுக்கு தப்பு. இது தெரியாமல் நிறைய இடத்துல மாட்டினவங்க இவங்க தான். எல்லாத்தையும் சரி சரின்னா எப்படி ஆகிறது? தப்பையும் சரின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் பண்ணால் சரியாக தான் இருக்குன்றுவாங்க. கடைசியில் அவங்க இவங்களுக்கே பண்ணி வச்சுட்டு போவாங்க. அவ்வளோ வேலை, நிறைய கஷ்டத்தை இதனால் அனுபவிச்சவங்க தான் இவங்க. கன்னிராசிக்காரர்களை மற்றவர்கள் அழகாக இயக்கிடலாம், அந்த அளவுக்கு இவங்க விட்டு கொடுப்பாங்க, இலகிய மனசு. அதனால தான் அவங்க எல்லா இடத்துலையும் இவங்களை வச்சு எல்லா வேலையும் வாங்கிட்டு பிரச்சனைன்னு வரும்பொழுது எஸ் ஆகிட்டு இருப்பாங்க. நல்ல எஸ்கேப். ஆனால் இவங்க மாட்டிக்குவாங்க நிறைய இடத்துல. கஷ்டம், ரொம்ப கஷ்டங்க. அதெல்லாம் தாங்க முடியாத வலிகள், அவமானங்களை சந்தித்து கண்ணுலேருந்து தண்ணி தார தாரையாக ஊற்றும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த அளவுக்குலாம் நிறைய இடத்துல ஸ்தம்பிச்சு நின்று இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இதை மாதிரியான தவறுகளை நிறுத்திட்டாலே கிரக நிலவரம் செய்யும் அத்தனை பலன் நல்ல பலனாக கிடைக்குங்க. நிறைய தவறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்புறது, யாரையும் நம்பாதீங்க. அது எப்படியாப்பட்ட தெய்வங்களாக இருந்தாலும் நம்பாதீங்க. இறைவனை தவிர வேற மனுஷ தெய்வத்தெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. மனுஷங்கெல்லாம் தெய்வம்லாம் கிடையாது, அவங்களும் சாதாரண மனுஷங்க தான். குறை இருக்க தான் செய்யும். அது நம்மளை மாதிரி தான், நாமளும் சாதாரண மனுஷங்க தான், நமக்கும் குறை இருக்கும். அதே போல தான் மற்றவர்களும். நீங்கள் அதை நினைக்கணும். எல்லாம் ரொம்ப நல்லவங்கன்னு போனீங்கன்னா எப்படி ஆகிறது? காலத்துக்கும் இந்த மாதிரி கஷ்டம்தான். அதனால் முடிந்த வரைக்கும் அவர்கள் சாதாரண மனிதர்கள் தான், அவங்கக்கிட்டேயும் குறைகள் இருக்கும்னு நினச்சி அவங்கக்கிட்ட பழகுனீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம்.
இதை புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்களை தவிர மீதி யாரையும் நம்பாதீங்க. உங்களை நம்பி எந்த செயலாக இருந்தாலும் செய்யுங்க. உங்களால் முடியாத செயலை மற்றவங்களால் மட்டும் முடிஞ்சு சூப்பராக செஞ்சு கொடுத்துருவாங்களா? முடியாதுங்க. உங்களால் மட்டும்தான் அந்த செயலை செஞ்சு வெற்றி அடைய முடியும். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அங்கேருந்து வரும். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காருங்க. சிறப்பான பலனை தரார். சிந்தனையில் தெளிவு கொடுப்பார். நல்லா தெளிவாக யோசிப்பீங்க. இவ்வளோ நாளாக குழப்பமாகவே இருந்திருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, எதை செஞ்சால் தோற்றுருவோம், ஏற்கனவே ஜெயிக்கவே முடியலையே, நிறைய பொருளாதாரம் இழப்பாயிடுச்சே, இப்போ ஏதாவது தவறாயிடுமோ நிறைய பயந்துருப்பீங்க. இப்போ அப்படியெல்லாம் பயப்பட மாட்டீங்க. தெளிவாக முடிவெடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் வந்துடும். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்லா படிப்பாங்க. கன்னிராசி பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. கலைநயம் மிக்கவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலை செய்தாலும் அழகாக செய்வாங்க, தெளிவாக செய்வாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு. அவங்க ராசிநாதனே அதானே. எப்பயுமே இதெல்லாம் ஒரு சிலது இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், தெளிவாக இருக்கும். இவங்களை பார்க்கும் பொழுதே மற்றவங்களுக்கு தெரியும், ஓ நல்ல ஒரு கரெக்டான ஆளுப்பா இவங்க அப்படின்ற மாதிரி பார்க்கும் பொழுதே தெரிஞ்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு இவங்ககிட்ட ஒரு பவர் இருக்கும். புதன் பகவானால் இவங்களுக்கு நிறைய மாற்றம் கிடைக்குதுங்க, நல்ல ஒரு மாற்றம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவானும் இவருக்கு சூப்பரான பலன்களை கொடுக்குறாங்க. கன்னிராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்குறார். பொருளாதார ஏற்றம், பொருளாதார முன்னேற்றம், தொழில் செய்கிற தொழிலெல்லாம் சூப்பராக இருக்கும். இனி தொட்டது துலங்கும். ஒரு வியாபாரமே ஆகாமல் இருக்கும். நீங்கள் போய் அந்த கடையில் போயிட்டு ஒரு பொருள் வாங்கிட்டு வருவீங்க, அந்த கடையில் ஓஹோன்னு வியாபாரம் இருக்கும். அந்த கடைக்காரர் உங்களை நினச்சி சந்தோஷப்படுவார். அதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்கும். இதெல்லாம் நடக்கும். முத வியாபாரங்க அப்படின்னுவாங்க. ஏதோ சரி கொடுங்கன்ட்டு வாங்கிட்டு வந்துடுவீங்க. மறுநாள் போனால் சொல்லுவார், ஏங்க நீங்கள் வந்த நேரம் எனக்கு நல்லா வியாபாரங்க. நல்லவங்களா இருந்தால் சொல்லுவாங்க, இல்லைன்னா மனசுக்குள்ளே வச்சுக்குவாங்க. இதெல்லாம் நடக்கும். உங்கள் ராசி கைராசியானதாக இருக்குது. அப்போ மற்றவங்களுக்கே நல்லது நடக்கும்பொழுது உங்களுக்கு நடக்காதான் என்ன? உங்களுக்கும் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பகவானால் நிறைய மாற்றம். வேலை இல்லாமல் இருக்குதுங்க, எந்த வேலை செஞ்சாலும் பிடிக்க மாட்டேங்குதுங்கன்னா இப்போ உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். நீங்கள் பொறுமையானவர்கள். அதே போல் கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப பொறுமையானவங்க. சிந்திச்சு தான் செயல்படுவாங்க, அவசரப்பட மாட்டாங்க, எடுத்த கவுத்தன்னு எதையும் செய்ய மாட்டாங்க. அதனால் இப்போ உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் திறமைக்கேற்ற வேலை, உங்கள் படிப்புக்கேற்ற வேலை, நல்ல ஊதியம், வெளிநாடு பயணம். வெளியூரில் போய் நான் வேலை செய்யலாமா? வெளியூர் போய் செய்யலாம். வெளிநாட்டில் போய் வேலை செய்யலாமா? வேலை தாராளமாக செய்யலாம். அதற்கான அமைப்புகள்லாம் இருக்குது. திருமண யோகம் உண்டாகுதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண யோகமும் உண்டாகுது. சுய ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. குருபலன் நல்லா இருக்கா பார்த்துட்டு திருமண யோகம் உண்டாகுது. நிறைய பேருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும் கன்னிராசிக்காரர்களுக்கு.
அதே போல் கிடைக்கக்கூடிய வரன் வந்து நல்ல வரனாக இருக்கும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்காக கடவுள் வந்து அனுப்பின மாதிரி இருக்கும். இதெல்லாம் வாழ்க்கை காலத்துக்கும் நல்ல பயணத்தை ஒரு பயணம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த முறை நீங்கள் திருமணம் செய்யும் இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்கிறவங்க எல்லாம் அமோகமாக இருப்பாங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு இருப்பீங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படும். எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இறைவனோட அனுகிரகம் இருக்குது. நிறைய மாற்றம் உங்களுக்கானதாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க, சிறப்பாக படிப்பாங்க. மேற்கல்விக்கே வந்து எங்கே படிக்கணும்னு நினச்சாங்களோ அங்கே கிடைக்கும். இல்லை வெளிநாட்டுக்கு போய் படிக்கணுமா படிங்க. டாக்டருக்கு படிக்கலாமா படிக்கலாம், தாராளமாக படிக்கலாம். உங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் அதிகமாக இருக்கும். எந்த கல்வி விருப்பப்படுறீங்களோ அந்த கல்வி படிப்பீங்க. அரசாங்க பணிக்கு நான் எழுதணுங்க, எக்ஸாம் எழுத போகிறேன், எழுதலாமா? எழுதுங்க, பாஸ் பண்ணிடுவீங்க. ஜாக்கிரதையாக மட்டும் படிச்சுட்டு போய் எழுதிட்டு வாங்க, சூப்பராக வந்துடுவீங்க. அதெல்லாம் கவலையப்பட தேவையில்ல. எல்லாமே இந்த வாட்டி உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கொடுக்குறாருங்க குரு பகவான். அப்புறம் என்னங்க, வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு நடந்ததெல்லாம் நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அது முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும்னு சந்தோஷமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. நல்ல பலனை கொடுக்கல, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொறாமையினால சில பிரச்சனைகள் வரும். தேவையில்லாமல் உங்ககிட்ட வம்பு பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. பொறாமப்படுவாங்க தான். உங்களோட அழகு, உங்களோட படிப்பு, உங்களோட திறமை, உங்களோட செயல்பாடு, பேச்சு எல்லாத்துக்குமே நிறைய பேர் பொறாமப்படுவாங்க கன்னிராசியை பார்த்து. ஏன்னா எல்லாமே இவங்கக்கிட்ட அந்த மாதிரி அம்சமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரர்கள் ஆண் கன்னிராசியோ பெண் கன்னிராசியோ இதை பார்த்து நிறைய பேர் மயங்குறவங்களா இருக்கிறாங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த மாதிரியான புதன் பகவான் அவங்களுக்கு ராசிநாதன். அதனால் அந்த சிறப்பு இயற்கையாகவே இருக்கும். இதனால் நிறைய இடத்துல போட்டி பொறாமை நிறைய நடந்திருக்கும் இவங்களுக்கு. இப்பையும் அது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க. ரத்த பந்த உறவுகளும் உங்கள்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க, பார்த்துக்கோங்க. அதெல்லாம் சரி பண்ணிட்டா ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா செவ்வாய் வந்து குறிப்பிட்ட நாட்கள் தான் இருப்பார் ஒரு ஒரு ராசிக்கு. அதனால ரொம்ப பெரிய பிரச்சனை ரொம்ப நாளைக்கெல்லாம் கிடையாது. அந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு இருக்கும். ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டா போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஓரளவுக்கு சுமாரான பலன் தராருங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன் தரார். பொருளாதார விரயத்தை ஏற்படுத்தலை, வரவையும் ஏற்படுத்தலை. இதுதான் அவர் பண்ணுறது. நல்ல பலனாக இருந்தால் பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இப்போ சுமாரான பலனும் பொழுது தடை பண்ணலை, ஆனால் வந்து வரதை வந்து வராமல் இருக்கிற மாதிரி இருக்கும், செலவும் இல்லாமல் இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு நிதானமானது தான். ஏற்கனவே இருந்த மாதிரியே இருக்கும். புதுசாக பெரிய மாற்றம் எதுவும் கிடையாது. சகிச்சுக்கிட்டு அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா போதும். சந்திரன் சரியில்லைங்க.
சந்திரன் உங்களுக்கு சரியில்லை. எப்போ பார்த்தாலும் டென்ஷனாக இருக்க மாதிரியே இருக்கும். முகத்தை பார்த்தா அப்படி தெரியாது, முகத்தில் ஒரு சந்தோஷமாக இருக்க மாதிரி தான் இருப்பீங்க. ஆனால் மனசுக்குள்ளே 1008 கேள்வி, 1008 பதில், 1008 யோசனை, இப்படியா சுற்றிக்கிட்டு இருக்கீங்க பல நாட்களாகவே. அப்படிலாம் இருக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் சரியாயிடுன்னு நம்புங்க. கேள்வியை நீங்களே கேட்டுட்டு நீங்களே பதில் சொல்லிக்கிட்டு எத்தனை காலத்துக்கு ஓட்ட முடியும்? எல்லாம் சரியாயிடும். யோசனை பண்ணுங்க, தப்பு கிடையாது. அதுக்காக யோசனையே பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதாவது பழசை நினச்சி யோசிக்கவே யோசிக்காதீங்க. அது நமக்கு வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனை கொடுக்காது. எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல பயணத்தை பண்ண விடாது. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அதனால் புதன் வந்து உங்களுக்கு சரியாக இருந்தாலும், புதன் வந்து அறிவை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இருந்தாலும் சந்திரன் மனசு ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாரு, பார்த்துக்கோங்க. அறிவு தெளிவாக தான் இருக்குது, மனசு கொஞ்சம் கலக்கமாக இருக்குது. இருந்தாலும் அறிவு அதை சரி பண்ணிடும், கவலைப்படாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, பயப்பட தேவையில்லை. என்ன வீண் சண்டை, வம்பு, தேவையில்லாத பொருள் விரயம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடல் ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. நல்லா இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா உடம்பு சரியில்லைன்னுவாங்க. நேற்று நல்லா பார்த்தனேன்னுவாங்க. அது என்ன பண்ணுறது, உடம்புன்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்னுவீங்க. அதே போல் அடிக்கடிக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை, சைனஸ் வர வாய்ப்பு இருக்குது. தூசி, சின்ன தூசி பட்டாலும் அலர்ஜி, தோல் அலர்ஜி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சளி அதிகமாக அப்பப்போ சளி பிடிக்கும், காய்ச்சல் வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த சனி பகவானால் உங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள். அதற்கு தகுந்தாற் போல் இருங்க. முடிந்த வரைக்கும் டஸ்டெல்லாம் அதிகமாக போகாமல் பார்த்துக்கிட்டாலே போதுங்க, பெரிய பிரச்சனை கிடையாது. வீசிங் ப்ராப்ளம் வரும் நிறைய பேருக்கு. இதில் வந்து வீசிங்லாம் இப்போ புதுசாக இருக்கும். இவ்வளோ நாள் எனக்கு அது இருந்ததே இல்லைன்னு வாங்க, திடீர்னு பார்த்தா உங்களுக்கு வீசிங்னு வாங்க டாக்டர்கிட்ட போகும்போது. அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. முடிந்த வரைக்கும் அந்த கூலிங்கான இருக்கிற பொருள்லாம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதெல்லாம் தவிர்த்துருங்க. மிச்சப்படி உங்களுக்கு கவலைப்பட வேண்டியது ஒன்றும் இல்லை. ஆயில்லாம் நல்லா இருக்குது, ஆயில்லாம் தீர்க்கமாக இருக்குது. இந்த மாதிரி உடலுக்கு அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனை, உடனடியாக மருத்துவரை பாருங்கள், எல்லாமே சரியாக போயிடும். தெம்பாருங்க. பலகீனமாக இருக்க மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தெம்பாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருங்க. வயதிற்கு ஏற்றாற் போல் சின்ன சின்ன பிரச்சனைகள் மாறுபடும், ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ராகு கேதும் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. ராகுவும் கேதுவும் ஒரு அமைப்பு சரியில்லை. கேதுவால் கொஞ்சம் கஷ்டம் ஏற்படும், தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேது பகவானால் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது, அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, வேற ஒன்றும் வேண்டாம். இறைவனை நம்புங்க.
வேறு ஒன்றும் கிடையாது. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. வேறு ஒன்றும் தேவையில்ல. விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ பண்ணுங்கள். அருகம்பில் சாத்திட்டு வாங்க. சும்மா ஒரு 11 அருகம்பில் எடுத்துகிட்டு போய் சாத்திட்டு வாங்க. சீக்கிரமாக ஒன்றும் ஆகாது, பிரச்சனை தீந்துடும். கேதுவால் மட்டும் இது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, கெடுப்பலன் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே போல் திருமணம்லாம் வந்து நீங்கள் பெண் பார்க்க போகிறீங்க, இல்லை வரன் பார்க்குறீங்க, ஏதாவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கெடுக்கிறதுக்கு ஆள் வருவாங்க, இல்லை உங்களை பற்றி தவறுதலாக சொல்கிறதுக்கு ஆள் வருவாங்க. இந்த கேது பகவான் அப்படி ஏற்படுத்தி விடுவார், பார்த்துக்கோங்க. எந்த வரன் பார்க்க போகிறீங்களோ அந்த இடத்துலேருந்து டைரெக்டாக மூவ் பண்ணுங்க. நடுவில் ஆள்லலாம் வைக்காதீங்க. உங்களுக்குள்ளேயே பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நடுவில் இருக்கவங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சு விட்டுருவாங்க. உங்களை பற்றி அங்கே தப்பாக சொல்லுவாங்க, அங்கே பற்றி உங்ககிட்ட தப்பாக சொல்லி அந்த வரனையே தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு பொறாமை வரும். அதனால் கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான சில விஷயங்களை சரி பண்ணிக்கோங்க. தொழில் செய்கிற இடத்துல கூட ஜாக்கிரதையாக இருங்க. ராகுவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனசு கொஞ்சம் தைரியம் இல்லாத மாதிரி இருக்கும். அது எப்பயும் நீங்கள் தைரியமான ஆட்கள் தான், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இருந்தாலும் பலகீனமாக தெரியும். பொருளாதார தடை ஏற்படுத்தி விடுவார். வரத்துக்கு வழி இல்லாமல் பண்ணி விடுவார். இதெல்லாம் வந்து ராகுவால் நடக்கும். கொஞ்சம் நீங்கள் நிதானமாக செயல்பட்டுட்டீங்கன்னா எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். பொருளாதாரத்தை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, விட்டுறாதீங்க. லூஸ் விட்டிங்கன்னா இருக்கிறது ஃபுல்லாக போயிடும். ஏன்னா இதுதானே போகுது, ஒரு ரூபா தானே போகுதுன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா கையில் ஒரு ரூபா கூட இல்லாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் அலட்சியப்படுத்தக்கூடாது. எந்த செலவாக இருந்தாலும் இது வேணுமா வேணாமா, சரியாக தவறான்னு யோசித்து செலவு பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியமான இடத்துக்கு இருக்கீங்க. இதெல்லாம் சரியாயிடுச்சுன்னா உங்களுக்கு கவலை கிடையாதுங்க. கன்னிராசிக்காரர்கள் எப்பயும் கனிவாக இன்பமாக தான் இருப்பீங்க. இதையே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வாங்க. இந்த காலகட்டம் போலேயே நீங்கள் கடத்திட்டீங்கன்னா வருங்காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமாக இருக்குதுங்க.